அன்பு நேயர்களே, நாம் இந்த இஸ்ரேலியர்களின் சபாத் இல்லம் குறித்து ஏகப்பட்ட தகவல் பேசிவிட்டோம், தந்துவிட்டோம். சபாத் இல்லம் என்றால் என்ன, அது எங்கெங்க இருக்குன்றெல்லாம் தந்திருக்கோம் இல்லையா? அவங்களின் திருகோணமலைக்கு அவங்களோட சபாத் இல்லம் விஸ்தரிக்கப்பட வேண்டிய பட இருக்கின்ற நிலைமையில் பொத்துவில் இயங்குகின்ற அவங்களோட சபாத் இல்லத்துக்கு ஒரு ஆப்படிக்கிற வேலையை உண்டு முஸ்லீம் காங்கிரஸ் ஒன்று பார்த்துட்டு நேற்று அது குறித்து செய்தி வந்திருக்கு. சபாத் இல்லம் என்றா என்ன? ஒரு வணக்க ஸ்தலம். முஸ்லிம்கள பள்ளிவாசல் போன்று, கிறிஸ்தவர்களின் தேவாலயம் போன்று, சிங்களவர்களின் பன்சல போன்று அவர்களின் சபாத் இல்லம். பொத்துவில் அறுகம்பையில் இந்த சபாத் இல்லம் இயங்கி வருகிறது நீண்ட நாட்களாக. அவங்க காணி ஒன்றை வாங்கிட்டு அவங்க வெள்ளி இரவு சனி காலையெல்லாம் இந்த பெரிய ஒரு பஜனை மாதிரி போகும், புரியுதுங்களா? அது சில நேரம் அதிகாலையெல்லாம் போகும், சிலருக்கு டிஸ்டர்பாகவும் இருக்கும். ஆனால் அங்க பாதுகாப்பு பலப்படுத்தப்படுது. இதுதான் பிரச்சனை. இவங்க வழங்குறதால அங்க பிரச்சனை இல்லை. இவங்க காலையில கூத்தாடி, ஏண்டா அது இண்டஸ்ட்ரியல் சிட்டி தானே, அதுக்குள்ள சத்தம் போடுறது ஆரவாரம் போடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு மேல மேல இராணுவம், STF, navy, police பந்தோபஸ்து அதிகரிக்கிறதால அது ஒரு பயங்கர இடமாக பயம் அச்சமா இருக்குது. அதனால இந்த இடத்தை அகற்ற வேணும், தூக்க வேணும், நீக்க வேணும் என்ற ஒரு போராட்டத்தை முஸ்லீம் காங்கிரஸ்காரங்க வச்சிட்டாக. பொத்துவில் அறுகம்பை பிரதேசத்தில் முஸ்லிம்களின் மபாசா பள்ளிவாசலுக்கு அருகில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் சபாத் இல்லம் தொடர்பான பிரச்சினை நேற்று அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஏ ஆதம்பாபா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொத்துவில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முக்கிய விவாதமாக மாறியது. இப்பிரச்சனை முஸ்லிம் காங்கிரசின் அணியால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த சபாத் இல்லம் எதிர்காலத்தில் சமூக இடைவெளி, மத சிக்கல்கள் மற்றும் பாதுகாப்பு பாதிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதை விளக்கி கூறினர். பொத்துவில் பகுதியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் சபாத் இல்லம் தற்போது உயர் பாதுகாப்பு வலயமாக மாறி மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக முஸ்லிம் காங்கிரஸ் அணியால் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பொத்துவில் மக்களின் தகவலின்படி இந்த இடத்திற்கு பாதுகாப்பு பிரிவினரால் அதிகளவிலான பாதுகாப்பு வழங்கப்படுவதாலும் மாணவர் சமூகம், மீனவர் சமூகத்தின் விவசாயிகள், பிரதேசவாசிகள் மற்றும் ஏனைய நாட்டிலிருந்து வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அச்சத்தில் உள்ளனர். பொதுமக்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலையும் அங்கு தோன்றி இருக்கின்றது. உண்மையா இப்ப இஸ்ரேல்காரன் மட்டும்தான் அந்த பாதுகாப்பு கெடுபிடிக்க வாழ்ந்து பழக்கப்பட்டவன். இப்ப பொத்துவில் எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்பர்களே, பொத்துவில் அறுகம்பை எடுத்துக்கோட்டா இஸ்ரேல்காரன் மட்டும்தான் அவன் எப்போதும் ஊர்ல பதுங்குழியான படுக்கிறவன், பதுங்கு குழியில உறங்குவாங்க, எப்போதுமே ஆயுதத்துடன் உலாவுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு பழக்கப்பட்ட கலாச்சாரம். யுத்தமும் யுத்த தளபாடங்களும் ஆயுதங்களும் இஸ்ரேலியர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறிமுறை. ஆனா மற்ற நாட்டுக்காரங்க அப்படி இல்லை, சுதந்திரமாக நிம்மதியாக உலாவ வேணும் என்றால் அல்ல சொல்ல போலீஸ் தொல்லைகள் துப்பாக்கி நீட்டுக்கு இருக்கிற இல்லாம நிம்மதியா வாழணும். அவங்க தான் அதை கூடுதலா விரும்புவாங்க. இந்த அடாவடிக்காரனுங்களும் இந்த மாதிரி ஆட்களும் தானே ஒரு ரஃபான லைஃபுக்குள்ள வாழ விரும்புவாங்க. அதை வெளிப்படையாக உண்மையாக தத்வரூபமாக முஸ்லிம் காங்கிரஸ் அணியினர் இதை எடுத்து சொல்லுகிறாங்க. இந்த நிலையில் இந்த சபாத் இல்லம் சட்ட ரீதியான பதிவு செய்யப்பட்டதா என்பதை பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச சபை தவிசாளரிடம் கேள்வி எழுப்பினர். அவர்கள் அதற்கு பதிலளிக்கும் போது இது இலங்கையின் கம்பெனி சட்டத்தின் கீழ் கொழும்பு பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் பொத்துவில் பிரதேசத்தில் அமைப்பிற்கான சட்ட அனுமதி எதுவும் பெறப்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டது. அதாவது இது ஒரு கம்பெனி ஆக்டுகளை இதை பயணிக்கிறாங்க. பாருங்க, ஒரு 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 மோட்டுத்தனம் மடவனம். கம்பெனி ஆக்டுகளை டிபி ஜாயா மாவட்டத்தில் உள்ள கம்பெனி ஆக்ட் ஹெட் ஆஃபீஸ்ல பயணிக்கிறாங்க. இந்த கம்பெனி ஆக்ட் என்றால் என்ன சொல்லுது? அது ஒரு வியாபார கூட்டுறவு, வியாபார தளங்கள், கொமர்சியல், அந்த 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 ஆக்ட் ஆஃப் கொமர்சியல் அப்படி வரலாம். அது மதஸ்தலங்கள் பதிக்கும் இடம் அல்ல. கலாச்சார அமைச்சுக்களை அவங்க பௌத்த கலாச்சார அமைச்சுக்களை பதிவுக்கு போயிருக்கணும், அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால கம்பெனி ஆக்டுகளை ஒரு கம்பெனி ஆக்ட் என்ன, ஒரு நிறுவனமாக வர்த்தக நிலையமாக ஒரு வியாபார நிலையமாகத்தான் அது பதிவு செய்யப்படும். 2-3 டிரெக்டர் போட்டும் போடலாம். ஒரு பணிப்பாளர் சபையை கொண்ட அதுக்கும் கீழே, அதாவது பிரதேச சபையிலையும் பிரதேச செயலகத்திலையும் 2 அனுமதி 2000 2000 அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அது ஒன்றும் பெறாம நேர பாருங்க, அந்த கள்ள வழியும் திருட்டு வழியும் நேரடியாக கம்பெனி ஆக்டுகள்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. கம்பெனி ஆக்டுகளை பதிகிறது என்பது ஒரு வியாபார வரையறுக்கப்பட்ட லிமிடெட் ஸ்தாபனம் மாதிரி வரையறுக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இந்த சபாத் இல்லத்துக்கான அனுமதி அது அல்ல. இந்த நிலையில் இந்த சபாத் இல்லம் சட்ட ரீதியாக பதிவு செய்யப்பட்டதா என்பதை பிரதேச செயலர் எல்லாம் அவங்க சொல்ல அதுக்கு ஒரு பதில் அளிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. இது இலங்கையின் கம்பெனி சட்டத்தின் கீழ் கொழும்பு பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் பொத்துவில் பிரதேசத்தில் அமைப்பதற்கான சட்ட அனுமதி எதுவும் பெறப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். இது பிரதேச சபையின் விதிமுறைகளுக்கும் செயலகத்தின் அனுமதிகளுக்கும் முரணான செயல் என்பதுடன் சட்டத்திற்கு புறம்பானதாகவே பார்க்கப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதான் உண்மையும்.
நீங்க எந்த கம்பெனிக்குள்ள இலங்கையில நீங்க ஹெட் குவார்டர்ஸ் ஹெட் ஆபீஸ்ல எந்த கம்பெனிக்குள்ள பதிவு செய்யாலும் அந்த ஊரில் அந்த இடத்தில் குறிப்பிட்ட ஊரில் இருக்கின்ற பிரதேச செயலகத்திலும் பிரதேச சபை பொடியிலும் லோக்கல் பொடிகளிலும் பதிவு செய்திருக்க வேண்டும். அது ஒண்ணுமே இல்லாம கம்பெனி ஆக்டிகளை பதிஞ்சு வந்து கூத்தடிக்கிறார்கள். பொத்துவில் பிரதேசத்தில் அனுமதி இல்லாமல் இயங்கி வருவதாக கூறப்படும் இஸ்ரேலின் நிறுவனம் தொடர்பாக பொது அமைப்புகள் மத்தியில் பிரதிநிதிகள் பலரும் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டனர். இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் பாசித் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், இந்த அமைப்பு பொத்துவில் மக்களை மட்டுமல்லாமல் இங்கு வருகை தரும் உல்லாச பயணிகளையும் அச்சத்திற்குள்ளாகி இருக்கிறது. இதனால் அந்நிய செலவாணியை அதிகரிக்கும் முயற்சிகள் பாதிக்கப்படும். ஆமா, எனவே உடனடியாக இந்நிறுவனத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். இதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஊடகவியலாளர் முஷரப் அவர்கள் தெரிவிக்கையில், இது தொடர்பாக பிரதேச சபையில் எந்த விதமான அனுமதியும் பெறப்படவில்லை. இந்நிறுவனம் யார் மூலம் எப்படி இயங்குகிறது என்பதை உடனடியாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மேலும் எமது பிரதேச பாடசாலை மாணவர்கள் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஈடுபட்ட காணொலிகளை சில ஊடகங்கள் அதனை இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையாக திசை திருப்பி விளக்கி இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டமாக இதனை சித்தரித்து தமக்கான பாதுகாப்பை அதிகரிக்க செய்கின்றனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றார். பாருங்க, டெங்கு ஒழிப்பு சம்பந்தமான ஒரு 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 முன்னடவடிக்கை விளம்பரத்தை அல்லது ஒரு ஆர்ப்பாட்டத்தை கொண்டு இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக மாற்றி பாதுகாப்பை பலப்படுத்திக்காங்க. அட மோட்டு சனியனுங்களா, என்னடா வாரங்க நீங்க? மோட்டு பயலுக்கு விளங்குற இல்லையா? மோடையும் தானே கூட நாட்டுக்குள்ள. இந்த அமைப்பு எமது பிரதேசத்தில் ஒரு சமூகத்தின் பள்ளிவாசலுக்கு அருகில் சட்டப்படி அனுமதியின்றி இயங்குவது பல சந்தேகங்களை எழுப்புகிறது. இது திட்டமிட்ட செயலாக இருக்க வாய்ப்புள்ளது. தற்போது இதற்காக வழங்கப்படும் அதிகப்படியான பாதுகாப்பு மீனவர்கள், விவசாயிகள், மாணவர்கள் மத்தியில் அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி. ஆமா, வெளியூர் டூரிஸ்ட் எல்லாம் போறது கொஞ்சம் பயப்படுவானுங்களே. இப்ப சிங்களாக்களுக்கும் பிரச்சனை இல்லை, மற்ற தமிழ் முஸ்லிம் அது குளிக்க நாங்கெல்லாம் குளிக்க போவோங்க அங்க. பொத்துவில் உள்ள என்பது சும்மா என்ன சொல்றது, கடல் குளிப்புக்கு சும்மா சிறந்த இடமுங்க. அது மாரிகாலம் பண்ணாலும் இல்லை, கடல் பெரிய ஸ்ட்ராங் என்றாலும் பரவாயில்ல, அலைகள் எழும்பி கடல் கொந்தளிப்பு நேரம் என்றாலும் அழகாக குளிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சிறந்த இடம் உள்ளே, சின்ன உள்ளே பெரிய உள்ளே. இந்த அமைப்பு உரிய பதிவு இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து நேரடியாக கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆஹா என தவறுகள் வெளியாகின்றன. பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் வருவதை தவிர்க்கின்றனர். இதனால் உள்ளூர் பொருளாதாரம் பெரிதும் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. ஹோட்டல் தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிறுவனத்தினை அகற்றுவதற்கான முடிவை தற்போது எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்தார்கள்.
இந்நிறுவனம் இங்கு அமைக்கப்பட்டது மிகவும் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது. இது சாதாரண நிகழ்வு அல்ல. நமது நாட்டின் வருமானத்தையும் சுற்றுலா வளர்ச்சியையும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றனர் என தெரிவித்தார்கள். இது தொடர்பாக மேல்மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது குறித்து ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற துறைசார் மேற்பார்வை குழு கூட்டத்தில் தான் ஏற்கனவே தகவல்கள் வழங்கியதாகவும் ஒரு தரப்பு தெரிவிக்கின்றது. இவ்விடயம் பொத்துவில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டு பரிசீலனையின் பின் சட்ட அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் சபாத் இல்லம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனாலும் இது என்ன கேட்டால் இது ஒரு பெரிய விடயமாக நான் பார்க்க மாட்டேன். அவன் வந்தான் வணங்கிட்டு போவோம் உடுங்களங்களா போய் நான் தான் சொல்றேன் இஸ்ரேல்காரன் வரணும் என்று. நீங்க அவனுக்கு ஆப்படிக்க போனா அவனுங்க வர போறான். ஆப்பெல்லாம் அடிக்க தேவையில்லை. அவன் வேற எங்கேயாவது ஒரு அவன் சொந்த பள்ளி கிட்ட எல்லாமே ஒரு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொடுக்கலாம் தானே. அவன் பள்ளி உங்களோட பள்ளி கிட்ட தொல்லையண்டா பள்ளியை விட்டு எவ்வளவோ காணி கிடக்குது. அவன் தான் காசை குமிச்சு வச்சுக்கான் இஸ்ரேல்காரன். அவன் இருக்கணுங்க இஸ்ரேல்காரன், அது ஒன்றும் பிரச்சனை. அவன் இங்க நாட்டையெல்லாம் பிடிச்சி நம்ம எல்லாம் சண்டைக்கெல்லாம் போக தேவையில்லை, அவன் இருக்கட்டும். அதனால அகற்றுண்டால் அவனுக்கு இன்னொரு இடத்த நீங்க ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு பிளேஸ் ஒன்று கொடுக்கலாம். பள்ளி கிட்ட அப்ப நீயும் கொண்டு சரியா தேவையில்லை, உனக்கு நிம்மதியா ஒரு இடத்த ஒதுக்கி இந்த இடத்த நீ காணி வாங்க விலை கொடுத்து வாங்கி நீ இயங்குற மாதிரி இயங்குப்பான்னு சொன்னா அவன் இயங்கிட்டு போறான். ஏன் அவனை நீங்க தடுக்க போறீங்க? அவன் வணங்கிட்டு போமே. இந்த பூமியிலும் அவனும் வாழக்கூடிய மனிதன் தானே. ஏன் நாங்க அதுக்கு நாம ஒரு முட்டுக்கடை போட போறீங்க? எனவே இந்த முஸ்லிம் காங்கிரஸ் அணியினர் அவனை முற்று முழுதா இஸ்ரேலுக்கான விரட்டாம இந்த பாதுகாப்பு எல்லாம் தேவையில்லை, நாங்க அவனை ஒண்ணும் பண்ண போறோம்ல, நீங்க சும்மா அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் வீணடிக்காம அவங்களுக்கு ஒரு ஒதுக்கு எவ்வளவோ இடம் கிடக்கு, கடல் ஓரங்கள்ல வேண்டிய அளவு இடம் கிடக்குது. அவன் தான் காசை அள்ளி வச்சிருக்கிறானே. எனவே அந்த காசெல்லாம் அவன்கிட்ட இருக்கிறதால அது ஒரு பெரிய பிரச்சனையே வராம அது பார்த்துக்கொள்ள அளவுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒரு வேறு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று செய்து கொடுக்க வேண்டும் என்பது எமது ஒரு கோரிக்கையாகவும் நாங்கள் முன்வைக்கின்றோம். JVP உயர்மட்டம் இதில் அதிக கவனம் செலுத்தி ஒரு தகுந்த தீர்மானத்தை எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கணும். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.